அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பயான். இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் உறவோடு உறவாடுவோம். இதை பற்றி கொஞ்ச நேரம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மில் சிலர் உறவினர்கள் விஷயத்துல பாரா பட்சமாகவும் பாரா முகமாகவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உறவிலேயே பணக்காரர் அப்படின்னா அவங்களுக்குன்ற ஒரு தனி மரியாதை, அதுவே ஏழை அப்படின்னா அவங்கள கண்டும் காணாதது போல விட்டு விடுவது போன்ற செயல்கள் நடந்து வருவதை நம்ம பார்க்குறோம். எனவே நம்ம உறவை பேணுவதுடைய முக்கியத்துவத்தை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில தெரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமும் மகத்துவமும் பொருந்திய அல்லாஹ் தன்னுடைய திருமறையில நாலாவது அத்தியாயத்துல ஒன்னாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். மனிதர்களே உங்களை ஒரே மனிதர்களே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரில் இருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இந்த வசனத்தின் மூலம் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரியக்கூடிய அடியார்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். சுவனத்திற்கு செல்லக்கூடிய அவர்கள் தங்களுடைய உறவினர்களோடு அன்பு செலுத்தணும் அப்படின்னு இந்த வசனத்துல அல்லாஹ் வற்புறுத்தி கூறுறான். அண்ணன், தம்பி, அக்கா, தங்க, மாமியார், மாமனார், சித்தி, சித்தப்பா போன்ற நெருங்கிய உறவினர்களோட நம்ம உறவை பேண வேண்டும் அப்படின்னும் அவங்கள ஆதரிக்கணும் அப்படின்னும் அல்லா தாலா இன்னும் ஒரு வசனத்துல ஆஹ் இருபத்தி மூணாவது வசனத்துல நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்த தனது அடியார்களுக்கு இதையே அல்லாஹ் நற்செய்தியாக கூறுகிறான். உறவின் அடிப்படையில் ஏற்படும் அன்பை தவிர இதற்காக வேறு கூலியை நான் உங்களிடம் கேட்கவில்லை என்று முஹம்மதே கூறுவீராக. நன்மை செய்வோருக்கு அதில் நன்மையை அதிகரிப்போம். அல்லாஹ் மன்னிப்பவன், நன்றி செலுத்துபவன். ஏழை எளிய உறவினர்கள் வந்து தங்களுடைய அவசியமான தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாம வாய் திறந்து கேட்பதற்கு கூச்சமுடையவர்களாக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுடைய நிலைமையை கவனிச்சு நம்முடைய தேவைக்கு அதிகமாக உள்ள செல்வத்தை கொண்டு அவங்களுக்கு உதவுவது நம்முடைய முக்கியமான கடமையாக இருக்குது. அல்லாஹும் அவனுடைய திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். முப்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்துல, உறவினருக்கும் ஏழைக்கும் நாடோடிக்கும் அவர்களின் உரிமையை வழங்குவீராக. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடுவோருக்கு இதுவே சிறந்தது, அவர்களே வெற்றி பெற்றோர் அப்படின்னு சொல்லி காட்டுறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸை பார்க்கலாம். ஆதமுடைய மகனே, உன்னுடைய தேவைக்கு மேல் அதிகமானதை நீர் செலவிடுவதே உமக்கு சிறந்ததாகும். அதனை செலவிடாமல் தடுத்து வைத்திருப்பது உமக்கு கெடுதியாகும். தேவைக்கென தடுத்து வைத்திருப்பதற்காக நீர் சபிக்கப்பட மாட்டீர். எனவே செலவிடும் போது சுற்றத்தினரை கொண்டு ஆரம்பம் செய்வீராக. உயர்ந்து நிற்கும் கரமே தாழ்ந்திருக்கும் கரத்தினை விட சிறந்ததாகும். இந்த ஹதீஸை வந்து அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கு. நம்முடைய தேவைக்காக தடுத்து வைத்துக் கொள்வது தவறில்லை தான். ஆனா தேவைக்கு மேல் அதிகமாக உள்ள செல்வத்தை தர்மம் செய்யறது ரொம்ப நல்லதா இருக்குது. நம்முடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு அது உதவியாகவும் இருக்குது. அப்படி தர்மம் செய்யும் போது நம்முடைய உறவினர்களுடைய தேவைகளை நம்ம முதல்ல நிறைவேற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இது திர்மிதியில பதியப்பட்டிருக்கு. சுலைமான் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஏழைக்கு செய்யும் தர்மம் ஒன்று மட்டுமே ஆகும். ஆனால் அது உறவினருக்கு செய்யப்பட்டால் தர்மமும் உறவினரை ஆதரித்தல் ஆகிய இரண்டு நன்மைகள் செய்தது ஆகும். இந்த நபிமொழி மூலம் உறவினருக்கு பொருளாதார உதவிகள் செய்யறது தர்மத்துடைய நன்மையை மட்டும் இல்லாம உறவினரை ஆதரித்ததற்கான கூலியையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறத தெளிவா விளக்குது. ஏழை உறவினர்களோட பழகுனா அவங்க அடிக்கடி வந்து தங்களுடைய தேவைகளுக்காக உதவி கோருவாங்களோன்னு நம்ம பயப்படுறோம். முன்பு வறுமையில வாடியவங்க இன்றைக்கு புது பணக்காரனா மாறிய உடனேயே பழைய உறவுகளை எல்லாம் மறந்துடுறாங்க. ஒரு பணக்காரன் உறவு ஒரு புது பணக்காரன் உறவே இல்லாத மற்ற பணக்காரர்களோட நெருங்கி பழகுறத பாக்குறோம். விருந்துகள்ல கூட நெருங்கிய ஏழை உறவினர்களை ஏழைங்கிற காரணத்திற்காக கண்டுகொள்ளாம விட்டுடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்க இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் உறவினரை சேர்த்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரத்த பந்த உறவு அல்லாஹ்வின் அர்ஷை பிடிச்சுக்கிட்டு சொல்லுமா, என்னை யார் சேர்த்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் சேர்த்து கொள்வான், என்னை யார் துண்டிக்கிறாரோ அவரை அல்லாஹ் துண்டித்து விடுவான். இந்த ஹதீஸ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு நபிமொழியில சொல்றாங்க, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்வதோடு உறவை பேணுவதையும் சம்மந்தப்படுத்தி சொல்றாங்க. இன்னொரு நபிமொழியில சொல்றாங்க, யார் உறவை துண்டிக்கிறாரோ அவரோட அல்லாஹும் தன் உறவை துண்டித்துக்கிறவான். யார் அல்லாஹுடைய உறவை துண்டித்து விட்டு இந்த உண்மையிலும் மறுமையிலும் என்ன பலனை பெற்றுவிட முடியும்? இந்த மாதிரி கண்டிக்கிற இறைவன் உறவை பேணுறவங்களுக்கும் இந்த உலகத்துல நிறைய சலுகைகளை கொடுக்கத்தான் செய்யறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி ஹதீஸ் ஒன்று இருக்குது. அதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில பதியப்பட்டிருக்கு. ஒருவர் செல்வ வளம் தமக்கு வழங்கப்படணும் அல்லது தமது வாழ்நாள் அதிகரிக்கப்படணும்னு விரும்புனா அவங்க என்ன செய்யணும்னா தனது ச தமது உறவினர்களோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எல்லா மனிதர்களும் தனக்கு அதிக செல்வம் கிடைக்கணும், தாங்கள் அதிக நாட்கள் வாழணும் அப்படிங்கிறத தான் விரும்புவாங்க. அப்படி விரும்பக்கூடியவங்க என்ன செய்யணும்? உறவினர்களை பேணுவதன் மூலம் செல்வத்தையோ அல்லது அதிக ஆயுளையோ பெறலாம். இது அல்லாஹுடைய நியமத்து. இந்த உலகத்துல மனிதர்கள் தங்களுடைய இரத்த உறவினர்களோட சேர்ந்து வாழ்வதற்கான அன்பளிப்புகள். மறுமையிலையும் அவர்கள் அல்லாஹ்விடம் நிறைய வெகுமதிகளை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்வாங்க. இன்னும் சிலர் வந்து தங்களுடைய உறவினர்களோட நல்ல முறையில நடந்து வந்த போதும் அவர்கள் வந்து நமக்கு தீங்கு செய்கிறார்கள் அப்படின்னு உறவுகளை துண்டித்துக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்குது. பகரத்துக்கு பகரம் செய்பவர் உறவினரை சேர்த்து கொள்பவர் அல்ல, மாறாக உறவை துண்டித்து விட்டால் அதை சேர்த்து கொள்பவரை உறவை சேர்த்து கொள்பவர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு இது அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில பதியப்பட்டிருக்கு. ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹுடைய தூதரே, எனக்கு சில உறவினர்கள் இருக்கிறாங்க, அவர்களை நான் சேர்த்து கொள்கிறேன், ஆனா அவங்க என்னை துண்டித்து கொள்றாங்க. அவர்களுக்கு நான் நன்மை செய்யறேன், ஆனா அவங்க எனக்கு தீங்கு செய்யறாங்க. அவர்களை நான் பொறுத்து கொள்றேன், ஆனா அவங்க என்ன கண்டு கொள்றது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க கூறுவதை போல இருந்தா நீங்க அவர்களை சுடு சாம்பல் உண்ண வைத்தவர் போன்றவர் ஆவீர். இந்த பண்புகளோட நீங்க இருக்கிற காலம்லாம் உமக்கு உதவுபவர் வானவர் இறைவனின் புறத்திலிருந்து உம்முடன் இருப்பார் என்று பகர்ந்தார்கள். இது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில பதியப்பட்டிருக்கு. இறுதியாக உம் அல்லாஹ் தஆலாண்டவன் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்துல சொல்லி காட்டுறான், நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரகை விட்டு காத்து கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதரும் கற்களுமாகும். அதன் மேல் கடுமையும் கொடூரமும் கொண்ட வானவர்கள் உள்ளனர். தமக்கு அல்லாஹ் ஏவியதில் மாறு செய்ய மாட்டார்கள், கட்டளையிடப்பட்டதை செய்வார்கள். எந்தவித சாக்கு போக்குகளையும் சொல்லாம நாம இரத்த உறவினர்களோட உறவுகளை பேண முன்வரணும். நாம் அனைவரும் உறவினர்களோட முழுமையான உறவினை பேணி வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.